ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். மனிதனுடைய கண்களில் அணுசக்தியோட கதிர் இயக்கம் இருக்கு. அதுக்கு பேர் தான் பிராணசக்தி ஆற்றல்னு பேர். வேறு எந்த ஒரு உடல்ல மற்ற எந்த ஒரு பகுதியிலையும் நீ அதை வந்து முழுமையாக அடையாளம் காண முடியாது. இந்த ஒரு உண்மையை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. மனிதனுடைய கண்களில் அந்த அணுசக்தியினுடைய கதிர் இயக்கம் அப்படி என்று அழைக்கக்கூடிய அந்த பிராணசக்தி ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுடைய கண்களில் ஒளிஞ்சின்றிருக்கு. ஆனால் அதை மனிதன் வந்து அந்த ஆன்மீக, அதாவது அவனுடைய யோகத்துக்கு உரிய நிலைக்கு அதை பயன்படுத்துறதில்ல. ஆழ்நிலைக்கு போகிறதுக்கு அதை அவன் பயன்படுத்துறதே கிடையாது. அப்படி ஒன்று இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியாது. அவனுக்கா நம்ம கண்ணு இருக்குப்பா, இந்த உலகத்தை வேடிக்கை பார்க்கணும்ப்பா, இந்த உலகத்தில் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எத்தனையோ இருக்குது இல்லைங்களா? புதுசு புதுசாக இருக்குது, தினுசு தினுசாக இருக்குது இல்லைங்களா? மலைகள் இருக்குது, ஆறு, குளம், நதி, காடு, தீவு, இப்படி சொல்லிக்கினே போ. அப்புறம் இப்போ ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்குது, பறவை இருக்குது, விலங்கினங்கள் இருக்குது, வண்டு கிண்டு பூச்சி கீச்சி இப்படி எத்தனையோ கோடிக்கணக்கான வகையறாக்கள் இருக்குது. அதெல்லாம் மனிதனுக்கு ஒவ்வொரு வகையான இன்பங்களை கொடுக்கும் இல்லைங்களா? அப்படி தானே அவன் வந்து அதெல்லாம் தேடி தேடி போய் அந்த புதுமையான அனுபவத்தை, ஏதாவது என்னென்னா அவன் கண்ணு வழியாக தான் அவன் வாழ்க்கையை நிர்ணயிச்சுக்கிறான். இதுதான் இங்கே நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை. தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய பிராணசக்தி ஆற்றலை இந்த கண்கள் வழியாக விரயம் பண்ணிடுறான்பா. இந்த பாயிண்ட்டு தான் அப்ரோக்ஷ ஞானத்துக்கு ரொம்ப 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 முக்கியம். அப்ரோக்ஷ ஞானம் என்னப்பான்னா கான்ஷியஸ் பர்செப்ஷன் அப்படின்ற ஒரு உண்மையாக ரொம்ப அருமையாக குறிப்பிட்டிருந்தார் போன பதிவில். உன்னுடைய வெளிப்பார்வை வந்து இப்படிதான்பா அநியாயத்துக்கு நீ பறி கொடுத்துட்ற. இந்த பிரகிருதி உன்னை வெளியில கவர்ந்து இழுக்குதுப்பா. எல்லா விஷயங்களையும் உன் கவனத்தை அது ஈர்க்குது, அதன் பக்கம் அது ஈர்க்குது. இதிலெல்லாம் ஏதோ இருக்குன்னு நினச்சி தான் நீ அங்கெல்லாம் ஓடின்னு இருக்க, சரிங்களா? அதனால தான் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மக்களுடைய தொடர்புலேருந்து விலகியே இருந்தாங்க. அதனால தான் அவங்கள பற்றி எந்த உண்மையும் நமக்கு தெரியறதில்ல. பதினெட்டு சித்தர்கள் இருந்தாங்க.
அகஸ்தியர் மூலியமாக நேரடி தீட்சை வாங்கினாங்க. ஆனால் அவங்க மக்களோட வந்து கலக்கலை, அவங்க தனிமைக்கு போயிட்டாங்க. spiritual செக்லூஷன் சொன்னார் பாருங்க, அதாவது தனித்து இருக்கக்கூடிய அந்த மனோபாவத்துக்கு அவங்க வந்து, ஏன்னா அப்படி அவங்க அந்த கண்ணை கட்டுப்படுத்துறதுக்கு அதான்ப்பா வழி. அவங்க அது அப்படி தான் கண்டுபிடிச்சாங்க. தனிமையில் அமர்ந்து வெளிப்பார்வை சலனத்தை முற்றிலும் நீக்கி அந்த பார்வையை உள்நோக்கி திருப்பும் பொழுது அப்போ பிரபஞ்சத்துடைய அந்த ஞான சக்தியெல்லாம் அவங்களுக்கு உதயமாகிவிட்டது. அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு சித்தர்கள்லாம் உயர்ந்து போயிட்டாங்க அப்படின்ற தகவல் நம்ம போன பதிவில் பார்த்தோம். அதாவது இதில் தான் என்னன்னா, அதில் டீப் கான்சன்ட்ரேட்டட் லெவல்ஸ்னர், அதாவது உணு நீ ஆழமாக அதுக்குள்ளே கூர்ந்து உன் கவனத்தை செலுத்தி கொண்டே போக போக நீ சித் பிரகாச நிஷ்டை அப்படின்ற ஒரு நிலைக்கு நீ போயிடலாம்பா. சித் பிரகாச நிஷ்டை என்ன தெரியுங்களா? சித்தம் அப்படியே மின்னல் மாதிரி பிரகாசமாகும். இப்போ மனிதனுக்கு சித்தம் இருக்கு, ஆனால் அந்த அறிவினுடைய கீழ்ப்பட்ட நிலை அதெல்லாம் பயன் தராது. அதுதான் துரியம் என்கின்ற அறிவினுடைய நான்காவது நிலைக்கு போனாதான் நீ பெரிய நிலைலாம் தெரியும். அது நாலாவது நிலையோட மட்டும் முடியல, துரியம் ஐந்து, துரியம் ஆறு, துரியம் ஏழு இப்படி இருக்கு. அதுதான் போன பதிவில் பார்த்தோம். எத்தனையோ சிறு தெய்வங்கள் இருக்குது, ஆண் தெய்வங்களாகட்டும் பெண் தெய்வங்களாகட்டும் ஏகப்பட்ட இருக்குது. டெமி காட்ஸ்ன்னு வாங்க. இவங்கெல்லாம் அந்த துரியம்ன்ற நாலு அஞ்சு ஆறு இந்த லெவல்லே இருக்கிறாங்க அவங்க. அதுலேயே அவங்க வந்து அந்த டிவினிட்டின்றதை அடைஞ்சிடுறாங்க. தெய்வீக சக்தின்றது என்ன தெரியுங்களா? வரங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சக்தி வந்துடுது. அதே மாதிரி அந்த மனிதனுக்குள்ளே எவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, எவ்வளோ வகையார மனிதர் இருக்காங்க. அவங்கவுங்க எந்தெந்த தேவதை இஷ்ட தேவதையாக வழிபடுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்க குலத்தை காக்கிறது, அவங்களுடைய தொழிலை ரட்சிக்கிறது, வம்சத்தை விருத்தி, இப்படி பலவிதமான உத்தி, அதாவது பலவிதமான வரங்களை அள்ளி கொடுக்கறதுக்கு அந்த தெய்வங்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்தந்த தெய்வங்களுக்கு பூஜா விதிகள்லாம் உண்டு. ஒரு ஒரு தெய்வத்துக்கும் எடுத்தீங்கன்னா தனித்தனி பூஜா விதிகள் இருக்குது. இப்போ வராகி எடுத்துக்கிட்டிங்கன்னா வராகிக்கு தனித்தனி தனியாக, காளிக்கு வேறு மாதிரி இல்லையா, அது தசமகா வித்யா, பகலாமுகிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி கமலாம்பிகை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான அம் அவங்கெல்லாம் அம்பிகையோட சொரூபத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கும் அந்த அம்பி, அதாவது அந்த பரமேஸ்வரி பா பார்வதி பரமேஸ்வரின்றது வித்தியாசம் இருக்குது. அவங்களுடைய அம்சத்தில் இருந்தால் கூட அவங்கெல்லாம் வந்து இதுதான் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ தெய்வங்கள் இருந்தால் கூடப்பா ஞான மார்க்கன்றது கிடைக்காதுப்பா, அவங்களுக்கே கிடைக்காது. ஏன்னா அதெல்லாம் இறைவனுடைய திருவாக்கு பெறுறது. இந்த பிரம்ம சிருஷ்டியில் ஆழமாக போய் பங்கெடுத்துக்குது இல்லைங்களா. அதான் ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், ராமாயணத்தில் வரக்கூடிய ராவணன்னு மிகுந்த பலசாலி. அவனை அவனை வந்து யாராலையும் வெற்றி கொள்ள முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் வரங்களை வாங்கி வச்சிருக்கான். எந்த தேவதைகள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இப்படி எல்லாம் அடுக்கினே போகிறான். ஆனால் கடைசியில் வர ஒன்று என்ன என்ன விட்டுட்டான்னா, ஒரு சாதாரண மனிதனை வந்து அதை அவன் அலட்சியப்படுத்திட்டான். ஒரு மானிடன் வந்து என்னை எப்படிப்பா கொல்ல முடியும்னு அவன் அலட்சியமாக விட்டான். ஆனால் அதுக்கு முன்னாடி தேவர்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. பல தெய்வ தெய்வ அம்சங்களை வச்சு அந்த மாதிரி ராவணனை வதம் பண்ண சொல்லி கேட்கும்போது அந்த தெய்வங்களும் சொல்லுது, ஐயோ எங்களுக்கு அந்த சக்தி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆகையினால் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவதைகளுக்கெல்லாம் சிறு தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சக்தி உண்டு. அதாவது வரங்களை கொடுக்குறவங்க இல்லைன்னா சில பவர்ஸாக அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஞானம் என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம்பா. அந்த விவேகம், ஞானம், பரமாத்மாவுடைய திருவாக்கு கேட்கறது, பிரம்மசிருஷ்டியோட ரகசியங்களை அறிஞ்சிக்கிறது, இறைவனை மாதிரியே படைக்கக்கூடிய சக்தி பெறுறது, அப்படியெல்லாம் அந்த அந்த லெவல்லாம் அவங்களுக்கு வராது. ஏன்னா அதெல்லாம் வந்து துரியா அதீதம் அப்படின்ற ஒரு நிலைகளுக்குள்ள போகணும். இல்லைன்னா kevala kumbhakam சாதனை பண்ணியிருக்கணும். இல்லைன்னா இந்த அப்ரோக்ஷ ஞானம், சித் பிரகாச நிஷ்டை, முக்கியமாக சித் பிரகாச நிஷ்டைன்ற நிலை அவங்களுக்கு கை கூடி இருக்கணும். அப்படி கூடியிருந்தால் தான் அவங்களெல்லாம் இந்த நிலையெல்லாம் அனுபவிக்க முடியும். ஆனால் அவங்க வந்து துரியத்தில் பல நிலைகளை வந்திருக்காங்க. அதனால அவங்க தெய்வங்களாக அறியப்படுகிறார்கள். முக்கிய வித்தியாசம் அமரகவிக்கும் மற்றவங்களுக்கு வித்தியாசம் தான். அதனால இறைவன் வந்து அமரகவிக்கு பல யோகத்துடைய சிகரங்கள் எல்லாம் தொடர்றதுக்கு அருள் புரிந்தார். அது நம்ம போன பதிவில் பார்த்தோம், திக்குமுக்காடிட்டாருன்னு சொல்லிட்டு. ரொம்ப என்ன பணிவுன்னா அப்படி பணிவு, ஐயோ நம்ம இவ்வளோ சாதாரண ஆளுக்கு இவ்வளோ இதுவா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு அவருக்கு, புரியுங்களா? அமரகவி இதை எதையும் கேட்கல. இருந்தாலும் அவருடைய அந்த சாதனையோட மகத்துவம் இருக்கு இல்லையா, இடைவிடாத அந்த முயற்சி, இந்த பயிற்சி முறைகள்லாம், அதாவது உனக்கு தெரிஞ்சால் கூட நீ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இல்லையா, அதை நடைமுறைப்படுத்தணும் இல்லையா, அதுதானே ரொம்ப முக்கியம். சும்மா கேட்டுட்டு அவன் பட் பட் தூங்கிட்டான்னா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அது அமரகவி விடலை. அது மாதிரி என்னென்ன அவருக்கு உபதேசங்கள் சொல்லப்பட்டதோ அதெல்லாம் சிரத்தையாக பண்ணார். ஒன்று விடாமல் இன்னும் மேலே தெரிஞ்சுக்கணும், இன்னும் மேலே தெரியும், இன்னும் கொண்டா கொண்டா கொண்டான்னு அப்படியே அவருடைய அறிவு வந்து விருத்தியாயினே போகுது. அது போக போக இறைவனும் அதுக்கு மேலே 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 கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிட்டே வர்றார், புரியுங்களா? எத்தனையோ மகரிஷிங்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டிய அந்த ஞானம் அமரகவிக்கு சுலபமாக கிடைச்சிடுச்சு. அதனால தான் அவர் வெளி உலகத்துக்கே வரல, சரிங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சார் அமரகவி வெளி உலகத்துக்கே வரல? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அறுபத்தொம்போது எழுபதுக்கு அப்புறம் எண்பதுக்கெல்லாம் வெளி உலகத்துக்கே வரல அவர். ஏன்னா இந்த ஞானமே அவருக்கு பிரமிப்பாக இருக்குது, புரியுங்களா? இது இது இதுக்கு மேலே என்ன இருக்குது தெரிஞ்சுக்கிறது வாழ்க்கையில், சொல்லுங்க பார்க்கலாம்.
அதில் தான் அவர் தீவிரமாக நின்றுட்டார். இந்த வெளி உலகம் இப்போ அதாவது இந்த ஆசிரமம் வச்சுக்குது, மடம், அதெல்லாம் பெரிய பெரிய கமிட்மெண்ட். அதெல்லாம் அதை வச்சு நடத்துகிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும் இல்லையா? எல்லாரையும் சமாளிக்கணும். ஒரு வீட்டில் பத்து பேர் இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியாது. ஒரு மடம்னு வச்சா பத்தாயிரம் பேர் வருவான் போவான், நிறைய நிகழ்ச்சிகள்லாம் வரிசையாக நடக்கும், எல்லாத்தையும் நீ முன்ன நின்று நடத்தணும். எவ்வளோ சிக்கல் நிறைஞ்சது தெரியுங்களா? அதெல்லாம் சாமானிய விஷயம் இல்லை. ஒரு ஆசிரமத்தை நடத்துறது, மடத்தை நடத்துறதுன்றது நமக்கு வேணால் அது நம்ம நமக்கு என்ன இருக்குது, அங்கே போய் ப தங்கிட்டு ரெண்டு நாள் சாப்பிட்டு ஓடி வந்துடுறோம். ஆனால் அதில் அவங்க படுற கஷ்டன்றது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு எசகு பிசகமாக இருந்தால் கூட அது கடைசியில் அந்த மடத்தலைவரை தான் பாதிக்கும், அந்த மடத்தை நடத்துகிறவங்கள தான் அது பாதிக்கும் இல்லைங்களா? எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் அவங்க எதிர்நோக்க வேண்டியிருக்கு. அதனால் அதுவும் இது இல்லை. ஆனாலும் நீ இதெல்லாம் யோகத்தில் ஆழ்நிலை போகும்போது இதெல்லாம் மனிதனுக்கு பெரும் தடையாக மாறிவிடும்பா, புரியுங்களா? அது அதெல்லாம் நீ வச்சிருந்தாலும் நீ வரவே மாட்ட மேலே. இதுதான் இங்கே தெளிவுபடுத்துகிற உண்மை. பற்றற்ற நிலைன்றது வரணும். அது மடத்துலலாம் உட்காந்து அந்த இதெல்லாம் பண்ண முடியாது நம்ம. அதெல்லாம் ரொம்ப கூட இருக்கிறதே ரொம்ப என்ன சொல்கிறது, அதுவே உங்களுக்கு எப்படி எப்படியோ போயிடும் விஷயம், சரிங்களா? அவ்வளோ பேர் அவ்வளோ பேருடைய மைண்டை ஒரு லெவல் பண்ணி கொண்டாந்து வைக்கிறதுன்றது சாமானிய விஷயம் கிடையாது. அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மடத்தில் இருக்கிறவங்களுக்கு spiritual பவர் இருக்கணும். அப்போ அவன் அப்படி இருந்தால் பயப்படுவாங்க. spiritual பவரே ஒருத்தங்கிட்ட இல்லைன்னா சும்மா ஷோ கேஸ் மாதிரி எல்லாத்தையும் கையெழுத்து போகிற மாதிரி இருந்தால் கூட இருக்கணும் உருட்டி விட்டுருவான் இல்லைங்களா? இதெல்லாம் சகஜமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த அதிலே இருக்கிறவங்க எல்லாரும் எடை போடுவாங்க, உண்மையிலே அந்த இவருக்கு சக்தி இருக்கா, திறமை இருக்கா அப்படின்பா. அது அது ஏதாவது குறையிற மாதிரி இருந்தாலும் அது ஒன்றுமே இல்லாத போச்சுனால அவன் அவன் வேலையை கா காட்ட ஆரம்பிச்சுருவான். இதெல்லாம் சகஜமாக நடக்கிறது தான். அதனால் அமரகவி என்ன பண்ணார், இது எல்லாத்தையும் தவிர்த்து விட்டார். தன்னை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கல. இறைவனுடைய திருவாக்கு தினந்தோறும் வருது, அதாலையா வருது, புரியுங்களா? அப்படியே அந்த அருவி கொட்டுற மாதிரி கொட்டுது. அதில் இருந்து பேரின்பத்தை அடையிறதுக்கு உண்டான இது பண்ணுவாரா? அதை விட்டுட்டு போய் அந்த மாதிரி ஒரு தொல்லையில் மாட்டிக்கிறதுக்கு யாராவது விரும்புவாங்களா? சித்தர்களும் அப்படி தான் உஷாராக இருந்தாங்க. அவங்க அந்த குரு சிஷ்யன் அந்த பாவனைலாம் வச்சுக்கல. அவங்க அவங்க தனிமையில் இருந்தாங்க, குகையில் இருந்தாங்க. எப்பயாச்சும் மக்களோட வந்து கலந்துப்பாங்க. மற்ற நேரம்லாம் அவங்க வந்து தனிமை விரும்பிகளாக தான் இருந்தாங்க. இனிதினிது ஏகாந்தம் இனிதுன்னு அவை சொல்கிறா இல்லையா, அது மாதிரி அந்த ஒரு ஆழ்நிலைக்கு spiritual செக்லூஷன்ற ஒரு நிலைக்கு அவங்க தேடிக்கொண்டு போய்விட்டார்கள்.
It is to live in cosmic presence அப்படின்றார். அதாவது சித் பிரகாச நிஷ்டை அந்த அந்த பிரபஞ்சத்துடைய பேரறிவில் போய் லயமாகுது. சித்தம் அப்படியே மின்னல் மாதிரி பிரகாசிக்கும் அதில், புரியுங்களா? அது மொமெண்டரி தான். அது அது வந்து மணிக்கணக்கு வார கணக்கெல்லாம் கிடையாது. மாத கணக்கு வார கணக்கு இது மாதிரிலாம் இவன் கணக்கு போட்டுலாம் அதெல்லாம் உட்கார முடியாது. ஒரு சில வினாடிகள் தான் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். அப்போது அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஞானமானது அற்புதமாக இருக்கும், புரியுங்களா? ஒரு நாளைக்கு நீ எவ்வளோ தடவைனா உள்ளே போய் உள்ளே போய் அந்த ஞானத்தை எடுத்துன்னு வரலாம். அப்படித்தான் அமரகவி வந்து பயிற்சி முறையை மேற்கொண்டார். இதில் ரொம்ப முக்கியமாக வலியுறுத்துது, சாதகன் எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய தேக நினைவை அவன் இழந்துடக்கூடாது. தேக நினைவு தான் அவனுக்கு அந்த கான்டாக்டே, புரியுங்களா? அது அது இழந்துட்டான்னா போச்சு, அப்புறம் கோமாவில் போய் மாட்டிப்பான், புரியுங்களா? நினைவே இல்லாத போயிடும், நினைவை அழிச்சிடுவான். மெமரி போச்சுன்னா அப்புறம் அதை பண்ணுறதுனால அமரகவிக்கும் பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. நினைவே போச்சுன்னா அப்புறம் எங்கே இந்த ஒரு புக்கு எழுதி கொடுக்குவார் இல்லைங்களா? தன்னுடைய தேக நினைவு இருந்த தொட்டு தானே தான் எந்தெந்த நிலையை அடைஞ்சேன், எப்படி எப்படி போனேன் அப்படின்னு அவரால் வர்ணித்து சொல்ல முடிஞ்சது. அது எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். அதனால தான் அந்த தேக நினைவு என்பது ரொம்ப முக்கியம். நீ மீறணும், மறுபடியும் தேக நினைவுக்குள்ளே வந்து அடங்கணும். அதுதான் அமரகவி வந்து அற்புதமாக, அதாவது அதுதான் அந்த kevala kumbhaka சித்தின்னு ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு சித்தி. பதினெட்டு மாத்திருக்கா அது, அதுக்கு மேலெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கேவல கும்பகத்தில் ஒரு அட்வான்டேஜே அதுதான், பெரிய நன்மை தான். அதுலேயும் இருக்கலாம், இதுலேயும் இருக்கலாம். ஜீவகதி தேவகதி மாறி மாறி நிற்கிறது. அப்படி இருந்தால் தான்ப்பா நீ இந்த பிரம்ம ஞானத்தெல்லாம் திரட்ட முடியும் அப்படின்னு தான் உண்மை. Self abide in depths of human conscience away from personal life. உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீ முற்றிலும் விலகிட வேண்டியது தான்ப்பா. செல்ஃப் அபைடு என்றார். அதை பின்பற்றி தான்ப்பா நீ போகணும். சித் பிரகாச நிஷ்டையில் என்னென்ன உபதேசம் வருதோ அதை நீ பின்பற்ற வேண்டும், சுயமாக பின்பற்றி செல்ல வேண்டும். சொல்ல வேண்டிய உபதேசங்கள் வந்தாச்சு, ஆனால் அதை நீ வந்து கவனமாக கேட்டு பின்பற்றி போக வேண்டும். அடுத்து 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 என்னென்ன சொல்கிறாரோ அதுக்குள்ளே ஆழமாக நம்ம போக வேண்டும். It is self progress என்றார். செல்ஃப் ப்ராக்ரஸ், சுய முன்னேற்றம் பாது, புரியுங்களா? நீ தான் முன்னேற்றம் பார்த்துக்கணும். இதுக்கு நீ ஓடி போய் அங்கே இங்கே இப்படியெல்லாம் நீ அலைஞ்சு கிழிஞ்செல்லாம் நீ நேரத்தை வீணாக்கிடக்கூடாது. செல்ஃப் ப்ராக்ரஸ்னால் சுய முன்னேற்றம். உன்னுடைய சுய முன்னேற்றத்துக்கு நீ தான் பாடுபடணும், புரியுங்களா? உனக்கு வழிகாட்டினா அதை பின்பற்ற, செல்ஃப் அபைடுன்றது பின்பற்ற வேண்டும். அந்த அந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். உன்னுடைய சுய முன்னேற்றத்துக்கு நீ பாடுபட வேண்டும்.
Toward sarvam brahmamayam consciousness, the ultimate in இந்த அந்த அப்ரோக்ஷ ஞானத்துடைய உச்சகட்டம் என்ன பண்ணால், எங்க பார்க்குற எல்லாமே பிரம்மமாக உனக்கு தெரிய வேண்டும். புரியுங்களா? நீ சாதாரண ஈ எறும்பு பார்த்தாலும் அதுல பிரம்மஸ்வரூபம் தான். புரியுங்களா? கல் பாறையை பார்த்தாலும் அதுக்குள்ளேயும் பிரம்மஸ்வரூபம். ஏன்னா அந்த ஸ்தூல வடிவத்துக்குள்ள சூஷ்மம் ஒன்றும் ஒளிஞ்சின்னு கிடக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியறதில்லை. புரியுங்களா? அதெல்லாம் அந்த மாதிரி தான் நீ எல்லாத்தையும் அதெல்லாம் அகஸ்தியர் கண்டுபிடிச்சார். அதனால்தான் அந்த வானலா உயர்ந்த விந்திய மலையை ஒரு கையை வச்சே ஒரு அமுக்கு அமுக்கி கீழே தள்ளிட்டார் இல்லைங்களா? அந்த அகஸ்தியருடைய கதையில நீங்கள் கேட்கலாம். விந்திய மலை கர்வம் கொண்டு செருக்கு கொண்டு வானலா உயர்ந்து போச்சு. அப்போ அதை அதை எங்க அடக்கணுன்றது அகஸ்தியருக்கு தெரியும். ஏன்னா அது அந்த விந்திய மலையானது தன்னுடைய ஸ்தூல உடலை கடகட கடகடன்னு மலையை பயங்கரமா பெருக்கினே போயிடுச்சு. ஆனா உள்ள இருக்கிற சூஷ்மத்தை ஒரு கை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கணும், அந்த பாரம் தாங்காம அது பழைய நிலைக்கே வந்துடுச்சு. புரியுங்களா? ஆகையினால நீங்க நினைக்காதுங்க கல் பாறை தானே அப்படின்னு நினைக்காதுங்க. அந்த கல் பாறைக்குள்ள ஒரு சூஷ்மம் ஒளிஞ்சின்னு இருக்கு. அப்படி ஒரு சூஷ்மம் அதுக்குள்ள இல்லைன்னா நரசிம்மாவதாரம் வந்திருக்காது. தூணில் தூண்லேருந்து தானே வந்தார் நரசிம்மாவதாரம். எப்படி நிகழ்ந்தது? இரண்யகசிபு எங்கப்பா இருக்கான்னு கேட்குறான் பிரகலாதனை. இங்கேயா அங்கேயா கேட்குறான், தரையா அடிக்கிறான், அங்கே அடிக்கிறான், அங்கே அடிக்கிறான். கடைசியில் என்ன சொல்கிறான், இந்த தூணில் தான் இருக்கான், இந்த தூணில் இருக்காரான்னு கேட்குறான். ஆமாம் இதுக்குள்ளே இருக்காரான்னா அவனுக்கு வந்தது. அந்த தூணை உடைக்கிறான். தூண்ன்றது என்னது? கல் தூண்ன்றது என்னது? அது வந்து ஸ்தூலம் தானே, அது ஜடம் தானே. அது ஜடத்துக்குள்ளே ஒரு சூஷ்மம் இருக்குது. அந்த ஜடத்தை பிளந்து வெளியில் வர்றது தான் அதுதான் நரசிம்மாவதாரத்துடைய ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்றது, பிரமிக்கத்தக்கது ஆற்றல். சூஷ்மத்து, அதாவது ஸ்தூலத்துக்குள்ளே சூஷ்மம் ஒளிஞ்சின்னு இருக்கு, அது வெளிப்படும். புரியுங்களா? அப்படி வெளிப்பட்டது தான் அந்த நரசிம்ம அவதாரம். அந்த தூணில் உடைச்ச உடனே தூணை பிளந்துன்னு வராரு பத்தியா அந்த ரூபம். அப்போது இறைவன் அதுக்குள்ளேயும் இருக்கான்ப்பா, அவன் எந்த ரூபத்துலேயும் வேணா வருவான். புரியுங்களா? தேவை அணு தானேப்பா, அந்த அணுவின் அணுவாக தானே இருக்கான். அந்த அணு வெளிப்பட்டதுன்னா என்ன ரூபத்தை வேணா அதை எடுத்துக்க போகுது, அவ்வளோதானே, முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் இந்த புராணத்தின் வழியாக அந்த கதைகள்லாம் நமக்கு விளக்கப்பட்டிருக்கு. சொல்ல வர விஷயம் என்னன்னா, சூஷ்மத்துக்குள்ளேயே ஸ்தூலத்துக்குள்ளேயே சூஷ்மம் ஒளிஞ்சின்னு இருக்கு. அப்படித்தான் அகஸ்தியர் வந்து விந்திய மலையோட செருக்க அடக்கி வெற்றி கண்டார். புரியுங்களா? இப்படித்தான் நமக்கு வந்து புராணத்தில் பல உண்மை உண்மைகள் விளக்கப்பட்டுள்ளது. It is the summit of knowledge by identity in spiritual section. Knowledge by நீ நீ அறிவை விருத்தி பண்ணி பண்ணி அதன் மூலியமா நீ அடையாளத்தை கண்டுபிடிக்கிற, பிரம்மத்துடைய அடையாளம் எப்படின்றத கண்டுபிடிக்கிற. சர்வம் பிரம்மமயம் ஜெகத்ன்றார் இல்லையா? எங்கே பார்த்தாலும் பிரம்மமாக இருக்கணும். புரியுது? அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இந்த அப்ரோக்ஷ ஞானம், சித்பிரகாச நிச்சயம்லாம் நம்மளை உயர்த்தி கொண்டு போய்விடும் அப்படின்னு சொல்றாரு.
It is self mastery of physical power of nature down to its sukshma and adisukshma layers of Prakriti into body hold. பார்த்தீங்களா, செல்ஃப் மாஸ்டரி, அதாவது அதை முழுமையாக கட்டுப்படுத்துறது, சூஷ்மத்தையும் கட்டுப்படுத்துறது, அதிசூஷ்மத்தையும் கட்டுப்படுத்துறது. ரெண்டு இருக்கு இல்லையா, ஸ்தூலத்துக்குள்ள ரெண்டுமே உட்காந்துருக்கு, சூஷ்மமும் இருக்கு அதிசூஷ்மம், ரெண்டுத்தையும் கட்டுப்படுத்துற அளவுக்கு அந்த சக்தியை பெற சக்தியை அளிக்கக்கூடியது அந்த அப்ரோக்ஷ ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோகத்துடைய உயர்ந்த நிலை அப்படி சொல்றாரு. That perfection in one is காய சித்தி. பா அந்த அந்த அது காய சித்திக்கு பல டெஃபினேஷன் இருக்கு. காய சித்தி பொதுவாக வந்து இயற்கையினுடைய ஆற்றல்களை அடக்கிறது, அதாவது இந்த ஆகாய தத்துவத்தை வெற்றி கொள்றது. ஆகாய தத்துவம் என்பது கட்டுக்கடங்காது இல்லையா, அதில் எவ்வளவோ அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்கு. வலிமை ஜாஸ்தி ஆகாயத்துக்கு, புரியுங்களா? ஏன்னா அது எங்கும் நிறைந்த பொருள் அது. அப்படிப்பட்ட அந்த ஆகாயத்தை கடந்து போகணும்னா அது சாமானியத்தில் நடக்குமா? கடந்துன்னா எப்படி? காலப்பயணம் கிடையாது. காலப்பயணம்னா காலம் இடம் ரெண்டுத்தையும் கடக்க வேண்டியதா, நேரம் காலம் இடம் ரெண்டுத்தையும் கடக்க வேண்டியதாகிடும். அப்படியெல்லாம் கிடையாது. அங்கே நினைச்ச உடனே தோன்றது தான் அந்த ஆகாய தத்துவத்தை அடக்கி வெற்றி காணுதல், புரியுங்களா? அப்போ நீ சூஷ்மம் அதிசூஷ்ம நிலைக்குள்ள ஊடுருவி போனா அதெல்லாம் நீ பண்ணலாம் அப்படின்றது உண்மை தெளிவாகுது. Parakaya Pravesam results therefrom quite of its recourse to omnipresence indwell that has gone into self-experience of Adi Shankara and Thirumoolar. அதாவது நம்மளுடைய புராணத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நண்பர்களே, இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் முக்கிய ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சினிமா படத்தில் என்ன பண்ணிட்டாங்க, சாதாரண சித்தர்லாம் இந்த பரகாய பிரவேசம்னு சொல்லுவாங்க. ஒரு கூடு விட்டு கூடு பாயுது, ஒரு உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு தாவுறது, செத்து போன எது போகிறது. அதெல்லாம் சினிமாவில் ரொம்ப சர்வசாதாரணமாக காட்டான், யார் வேணா பண்ணுற மாதிரி காட்டிட்டான். ஆனால் அது உண்மையிலே எல்லாராலையெல்லாம் பண்ண முடியாது, புரியுதுங்களா? அது சினிமாவில் மக்களுக்கு புரிய வைக்கணுன்றது கான்செப்டுக்கு ஒரு விஷயம் இருந்தார் அவர், இது இதுலேருந்து அது மாறினாருன்றதுக்கு ஒரு அவனுக்கு ஏதாவது கதை சொல்லி அதை புரிய வைக்கணுன்றதுக்கு அது மாதிரி சொல்லிட்டாங்க, கூடு விட்டு கூடு பாயிறாங்கன்ட்டு. ஆனால் உண்மையிலே அதெல்லாம் நடத்த முடியாதுப்பா. அதெல்லாம் நடத்தினது யாருன்னா திருமூலர் நடத்தினார், ஆதிசங்கரன் நடத்தியிருக்கார். ஒரு உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு போய் அந்த அனுபவங்களை பெற்று அதன் மூலியமாக என்னென்ன இந்த உலகத்துக்கு யோகத்தை பற்றி சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பக பரகாய பிரவேசம் என்பது யோகத்தில் ஒரு மிக உயர்ந்த ஒரு சாதனை. அது அதெல்லாம் சும்மா எல்லாராலையெல்லாம் நடத்த முடியாது, புரியுதுங்களா? கதை எழுதுகிறோம், எதனா எழுதின்னு போவான். புக்கில் நிறைய புக்கில் ஜாங்கிரி சூத்திரமும் சுற்றின்னு தான் இருப்பாங்க. அவர் சித்தர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக அதை எழுதி வச்சுருப்பாங்க. அவர் இது செஞ்சாருங்க, அது செஞ்சாருங்க, அது அந்த மாதிரி எந்த தகவலும் கிடையாது, எதுக்குமே ஆதாரமே கிடையாது. ஆதாரம் இல்லாததுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கதையை கட்டி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் அவ்வளோ சாமானியத்தில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல, சரிங்களா? அந்த அதை நீ பண்ணலாம். அதை பண்ணணுன்னா நீ அடிப்படையில் இந்த கேவல கும்ப சாதனை நடத்தியிருக்கணும். உன் உடம்புல இந்த பிராணசக்தி ஆற்றல் இல்லையா, இருபது மாத்திரையை நீ சேமித்து வச்சிருக்கணும். அதாவது அணுசக்தி ஆற்றலையும் சேமித்து வச்சிருக்கணும். அப்போது அது எவ்வளோ கஷ்டன்றது பாருங்கள். அதெல்லாம் சாதாரணமாக சேர்ந்துருமா? நான் எவ்வளோ நாள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சதை டக்குன்னு ஒரு செகண்டில் அதை வேஸ்ட் பண்ணுறது வேஸ்ட் பண்ண ஒரு தடவை நீ பரகாய பிரவேசம் பண்ணிட்டேன்னா உன் பவர் அப்படியே இறங்கிடும். திருப்பி நீ மறுபடியும் போய் அதை வந்து உருவேற்றின்னு வரணும். அது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அப்படி இருந்தால் யாராவது பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்களா? எத்தனையோ கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த இதை ஒரு வினாடியில் அதை பாழ்படுத்திக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் இந்த இது இந்த சித்திகள் பற்றி சொல்கிறவங்களாம் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு கதை விட்டுன்னு உட்காந்துருப்பாங்க. அப்படி ஆகி போச்சுங்க, இப்படி ஆகி போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.